காலையில் எந்திரிச்சி எப்பயுமே வடை சாப்பிட மாட்டேன். ஸோ நீ கொஞ்சம் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு பசி வேறு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் சாப்பிட்ருவோம் காலையிலேயே அப்படின்ட்டு ரெண்டு உளுந்த வடை மகேந்திரா சிட்டியில் காலையில் ஒரு மேக்ஸிமம் ஒரு 4, 4:30லேருந்துலாம் போட ஆரம்பிச்சிருவாங்க. சுட சுட இருக்கும். <laughs> நான் தான் கொஞ்சம் லேட்டு. தேதி வந்து 18. First taxi Muruga taxi service. நேற்று பார்த்துருப்பீங்க, நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடந்துருச்சு. எனக்கு இந்த கால் பெயின் அதிகமாக இருக்கிறனால முடியல என்னால். அதாவது இந்த கிளச் பிளேட்டு வந்து கொஞ்சம் 1,00,000 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. ஸோ கிளச் பிளேட்டை மாற்றிருக்கணும், இன்னும் மாற்றலை, ரொம்ப ஹார்டாகுது. அந்த நம்ம கிளச் பிளேட்டை மிதிக்கிறோம் பார்த்தீங்களா, கால் பாதம், அந்த பாதத்தை தண்டி வீங்கிருச்சுன்னா பார்த்துக்கோங்க, ரொம்ப காய் காய்ச்ச மாதிரி. ஃபஸ்ட்டு ட்ரிப் எடுத்துருக்கேங்க. அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர் 500 ரூபா. எப்படி? ஐயோ ஐயோ, எவ்வளோ சார், எது எக்ஸ்ட்ரா உங்களால் பே பண்ண முடியுமா சார் அப்படின்னு கேட்டேன். ஆ வாங்க வாங்க நான் தரேன் தரேன் அப்படின்னாரு. இந்த மாதிரி நான் நிறைய அனுபவப்பட்டேன். எவ்வளோ சார் தருவீங்கன்னு கேட்டுட்டேன். இன்னைக்கு தான், இது வரைக்கும் கேட்கல, இன்னைக்கு தான் கேட்டிருக்கேன். 50 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு 470 ரூபா காமிச்சிச்சு. ஆல்ரெடி போட்டிருக்கேன் 500 ரூபா ரவுண்டா, திரும்ப ஒரு 50 ரூபா சேர்த்து தரேன் அப்படின்னாரு. இல்லை சார், இது 800 ரூபா மேக்ஸிமம் குறையாமல் எங்களால் போக முடியாது சார், மேக்ஸிமம் கிலோமீட்டருக்கு 20 ரூபா இல்லாமல் அப்படின்னு சொன்னேன். சரி வாங்க வாங்க பேசிக்கலாம் வாங்க அப்படின்னாரு. சரி ரைட்டு போகலாம், என்ன நடக்குது, அவர் எவ்வளோ பே பண்ணலாம், வந்து வாங்க வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு வேறு சொன்னார். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, போவோம். இன்னைக்கு காலைலாம் நல்ல விதமாக தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நேற்று ஒரே ட்ரிப் ஓட்டி ஒன்றும் இல்லாமல் போச்சு, அப்படி போச்சு. சரி ரைட்டுங்க, ட்ராப் பண்ணிட்டு அப்டேட் பண்ணுறேன். டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 6:40ங்க கரெக்டாக. வியாழக்கிழமை தேதி 18. ஒரு வழியாக ட்ராப் பண்ணிட்டேங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7:45. என்ன நடந்துச்சுன்னா, நான் அவர்கிட்ட முன்னாடியே சொன்னேன் 800 ரூவா தர்றேன்ட்டாரு. வண்டியிலேயே நல்லா தான் உட்காந்து பேசிக்கிட்டு வந்தார். ட்ராப் பண்ணதுக்கப்புறம் 500 ரூவா தாள் ஒரு தாள், 100 ரூவா தாள் 3 தாள் எடுத்துகிட்டு கையில் வச்சுக்கிட்டாரு. வச்சுக்கிட்டு எவ்வளோ திரும்பவும் கேட்டுக்கிட்டு 700 ரூபாவை கொடுக்குறாரு. என்ன சொல்கிறது பிரதர், பார்த்து போடுங்க பிரதர். நம்ம ஒரு மனக்கணக்கில் வருவோம் 800 ரூவாடா அப்படின்ட்டு, இங்கே வந்து அப்படியே உல்ட்டாவாக மாறுது. சரி என்ன பண்ணுறது, அவ கூட போய் சண்டையாக போட முடியும் அதுக்காண்டி. சரி ரைட்டு, காலைல மொதல் ட்ரிப்பு நேற்று அப்படித்தான் மொதல் ட்ரிப் எடுக்கிறப்ப குழப்பி குழப்பி சுத்த விட்டு பிக்கப் பாயிண்ட்டுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நேற்று ஓட்டவும் முடியல, ஒரு ட்ரிப்பை ஓட்டிட்டு ஒன்றும் இல்லாமல் போச்சு. சரி இன்னைக்கு மொதல் ட்ரிப்பில் எதுக்கு போட்டு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு எதுக்கு பேசிக்கிட்டு அப்படின்ட்டு, கொடுக்குறதா கொடுங்கய்யா, மொதல் போயிட்டு வாங்கய்யா நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு வாங்கி போட்டாச்சு. ஓகேங்க, அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது கிலோமீட்டர் கம்மியான அமௌண்ட்டாக. சரி கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்து நல்ல ட்ரிப்பாக பார்த்து ஓட்டலாம், வேறு வழி இல்லை.
அதாவது இப்போ ரெண்டாவது ட்ரிப்பு எடுத்திருக்கோம். எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் பக்கம் தான் இருக்கேன். பையனூர் மகாபலிபுரம் கிட்ட. கிலோமீட்டரு 27 கிலோமீட்ரு, ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் 27 கிலோமீட்டருக்கு நம்ம எவ்வளோ வாங்கலாம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதை முடிச்சுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சொல்லியாக ட்ராப் பண்ணிட்டேங்க. நேரம் கிளி கிளின்னு கிழிச்சிருப்பீங்க. அமௌண்ட் அவ்வளோ காமிக்க சார், நான் எக்ஸ்ட்ரா எடுத்து சொன்னேன். அவர் 50 ரூபா சொன்னார். அதுக்கப்புறமா 100 ரூபா தர்றேன்னாரு. அதுக்கு மீறி நம்ம எவ்வளோ கேட்குறது அவர்கிட்ட அப்படின்ட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி ரைட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்து ட்ராப் பண்ணிட்டேன். உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஓடுதுன்றது ரைட்டு தான். அது நான் எதுக்காக நான் இந்த ட்ரிப்பை எடுத்துகிட்டு வந்தேன்னா, இப்போ ட்ராப் பண்ணிட்டேன். இது எந்த இடம்னு சரியாக தெரில. குன்னத்தூர்னு அது உள்ளே வந்துச்சு. இப்போ நான் இங்கேருந்து மெயின் ரோட்டுக்கு போகிறதுக்கே வந்து கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் போகணும். அது போக நான் அங்கே ட்ரிப்பும் கிடைக்காது, மகாபலிபுரம் தான் போகணும். ரீசெண்டாக தான் ஆயில் சர்வீஸ் பண்ணேன். இப்போ வந்து பார்த்தோம்னா 10,000 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. இப்போ நம்ம எம்டி அடிக்கிறோம் பார்த்தீங்களா, நான் எவ்வளோ கிலோமீட்டர் எம்டி அடிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம பிக்கப் பண்ண போகிறது கிலோமீட்டரு இதெல்லாம் எம்டி தான். ஸோ இதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா ஓட்டுறப்ப ஸ்டார்டிங்கில் நமக்கு தெரியாது. போக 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 நமக்குள்ளேயே ஒரு கணக்கு வரும். அந்த கணக்கு போட போட இவ்வளோ கிலோமீட்டர் எம்டி அடிக்கிறோமா, இவ்வளோ லாஸானு யோசனை வரும். இதெல்லாம் என்ன சொல்கிறேன்னா, ஏன்டா இவ்வளோ தூரம் சொல்கிறேன், என்னடா சொல்ல வர்ற அப்படின்னா, கிலோமீட்டருக்கு நம்ம sedan Vehicle-ஐ பொறுத்த அளவு 25லேருந்து 35 ரூபா வரைக்கும் தாராளமாக வாங்கலாம். முடிஞ்சளவு எடுத்து சொல்லி கேளுங்க. sedan வண்டிக்கு நான் சொல்கிறது ஸ்விஃப்ட் டிசைரு, அப்புறம் ஆரா, இந்த மாதிரி sedan வண்டிக்கு இந்த அமௌண்ட் முடிஞ்சளவு கேளுங்க. ஆனால் 20 ரூபா கொடுக்குறதே பெரிய விஷயமா இருக்குது, 20 ரூபா கொடுக்க மாட்டேன்றாங்க சில பேர் அப்படின்னு சொல்கிறீங்க. முடிஞ்சளவு சொல்லி ஓட்டுங்க, முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணுங்க. சரி ரைட்டு, இந்த ட்ரிப்பு வேணாம், கேன்சல் ஆனால் கேன்சல் ஆகட்டும். முடிஞ்ச அளவு பண்ணீங்கன்னா மக்களுக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு புரியும். ஓகேங்க, இதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன் திட்டி கழுவி கழுவி ஊற்றிருப்பீங்க, உன்னை எவன்டா போக சொன்னதுன்ட்டு தெரியாமல் வந்துட்டேன், மன்னிச்சுக்கோங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்துக்கு எம்டி அடிச்சுட்டு கிளம்பிட்டேங்க. ஜாலியாக பாட்டை போட்டுக்கிட்டு, வேறு வழி இல்லை, பின்ன புலம்பிக்கிட்டே போக முடியும். வந்து தொலைஞ்சிட்டோம், வேறு வழியும் இல்லை. சிஎன்ஜியும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஈஸியாரே வந்துட்டேங்க. ஒரு இடத்துல நிழல்ல நிப்பாட்டி போட்டிருக்கேன். கரெக்டாக மகாபலிபுரத்துலேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டருக்கு மேலேயே வந்துட்டேன். ட்ரிப்பு ஒன்றுமே அடிக்கலைங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 11 மணி ஆயிடுச்சு. ஸோ நானும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நின்று நின்று பார்த்துட்டு தான் வர்றேன். ஸோ பார்க்கலாம், நான் ஒரு இங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே உள்ளே போயிட வேண்டியதான் ஒரு ஏரியா. ஒரு வழியாக வந்து மகாபலிபுரத்தை தாண்டி ஒரு ட்ரிப் எடுத்துகிட்டு வந்து ட்ராப் பண்ணிட்டேன். வீடியோ எடுக்கவே இன்ட்ரெஸ்ட் இல்லை, கடுப்பாகி போச்சு ட்ரிப் இல்லாமல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோ.
ஒரு வழியாக ட்ராப் பண்ணி முடிச்சாச்சுங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மெரினா பீச். வீடியோ எடுக்கிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்கள்.
போய் மகாபலிபுரம் சுற்றுனது, அப்புறம் ஸ்டேஷன், போலீஸ், காவல்துறை தன் கடமையை செய்தது, இதெல்லாம் நினச்சி பார்த்தோம்னா ஓட்டி ஓட்டி எங்கிட்டு போகுதுன்னே தெரில. ஆனால் அது ஃபைன் போட்டாங்களா என்னன்னு எப்படி செக் பண்ணுறதுன்னு தெரில. அதுவும் நான் யோசிக்கலை. எல்லா சைடும் லாக் பண்ணி வச்சுருக்காங்க, எங்கிட்டு போகிறதுன்னு தெரில முத. ஓகேங்க, அடுத்து இன்னொரு ட்ரிப்பு எடுக்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்துட்டு. ஒரு வழியாக இங்கேருந்து ட்ரிப்பு எடுத்தாச்சுங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5:45. ராபிட்டோவில் தான் ட்ரிப்பை முடிச்ச ஸ்க்ரீன்ஷாட் போடுறேங்க. ஒரு வழியாக ட்ராப் பண்ணி முடிச்சாச்சுங்க. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ட்ராவலு. ஸ்க்ரீன்ஷாட் போகிற நீங்களே பாருங்கள். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி ஆயிடுச்சுங்க. போதும் முடியலை. இங்கேருந்து ரூமுக்கு அப்படியே எம்டிஎஸ்ட்டு போயிடலான்னு இருக்கேன். ஒரு கரெக்டாக 1 ஹவர் காமிக்குதுங்க. 40 கிலோமீட்டர் போயிட்டு குளிச்சு குளிச்சுட்டு ரெஸ்ட்டை போட்டுடலான்னு பார்க்குறேன். முடியல, கால் ரொம்ப வீங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எவ்வளோ இது வரைக்கும் ஓட்டியிருக்கோன்னு கூட கனெக்ட் பண்ணல. என்னடா ஏன்டா வண்டி எடுத்து நீங்கள் ஓட்டணுன்ற மாதிரி தான் இருக்குது. ஓட்டணுமே, ஓட்டித்தான் ஆகணுமே அப்படின்ட்டு ஓட்டியாச்சு. ஓகேங்க, போகிற வரைக்கும் ட்ரிப் எடுத்தால் அப்டேட் பண்ணுறேன். இல்லைன்னா இந்த வீடியோ இதோட க்ளோஸ் தான். போங்க சார், போங்க சார்.